மயிலாடுதுறையில் பிரசன்ன சின்னமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற 66ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி தென்கரை திம்மநாயக்கன் படித்துறை அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பிரசன்ன சின்னமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் 66ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சக்தி கரகம் மற்றும் காப்பு கட்டிய பக்தர்கள் காவிரி கரையிலிருந்து புறப்பட்டு மேளதாள வாத்தியங்கள் முழங்க சிவன், பார்வதி, விநாயகர், காளி ஆட்டங்களுடன் வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் பக்தர்கள் வாயில் 16 அடி நீள அலகை குத்தி தீ மிதித்தது பக்தர்களை மெய் சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து கண்கவர் வானவேடிக்கை நிகழ்ச்சி பக்தர்களை கவர்ந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பெண்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர்.